ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம பத்மாவும் லிங்கமும் சேர்ந்து திட்டம் போட்டிருக்காங்க, எப்படியாச்சும் நம்ம சீனுவை வந்து சாரு கழுத்தில் வந்து தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு. இதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நம்ம பத்மா வந்து சாருவை கடைக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்கே பாரு சீனு, நம்ம சாருவுக்கு வந்து ஏதோ ஆயில்மெண்ட் போடணுமா, அதனால வீட்டில் யாருமே இல்லைடா, நீ தான் நம்ம கொஞ்ச நேரம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் நம்ம சாருவை கூட்டிகிட்டு போயிட்டு வரணும் அப்படின்னதும் சரிம்மா போயிட்டு வரேன் அப்படின்னுட்டு சீனு வந்து நம்ம சாருவை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த இடத்துல டாக்டர்கிட்டையும் காமிச்சிட்டு வெளியில் வராங்க. அப்போ நம்ம சாரு வந்து சீனு எனக்காக ஒன்று பண்ணுறியா அப்படின்னது சொல்லு சாரு, இல்லை வீட்லேயே ரொம்ப நாளாக அடைஞ்சு போயிருக்கிறதால மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதனால இங்கே பக்கத்தில் ஏதாச்சும் பார்க்குறந்தா அங்கே போய் இருப்போமா அப்படின்னதும் இங்கே பாரு சாரு எனக்கு கடைக்கு டைம் ஆச்சு அப்படின்னதும் அதான் அத்தை இருக்காங்க இல்லையா, ஒரு 5 நிமிஷம் தான் சீனு எனக்காக வாயேன் அப்படின்னதும் சரி வா அப்படின்னுட்டு சீனுவும் சாருவும் நேராக ஒரு பார்க்கில் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து லிங்கம் வந்து மறைஞ்சு நின்று ஃபோனில் வந்து வீடியோ கேமராவும் ஆன் பண்ணி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத வீடியோ எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல ஒரு கொஞ்சம் பேரை வந்து கட்சி தலைவர்கள் ஆட்டம் வர சொல்கிறாங்க. அவங்களும் ஒரு 10 பேர்கிட்ட வராங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சின்ன சாரு வந்து பேசிட்டு இருக்கிறத பார்த்ததோ என்னப்பா காதலர்கள் ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டீங்களா அப்படின்னதும் இது பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் நாங்கள் காதலர்கள் கிடையாது, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சீனு சொன்னதும் என்னப்பா இது ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் சும்மா பேசிட்டு இருப்பாங்களா என்ன, இங்க பாரு கொஞ்சம் குழாவிட்டு இருக்கீங்களா அப்படின்னதும் இங்க பாருங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னதும் இல்ல ஏதோ தப்பா இருக்கு, என்னப்பா காதலிச்சுட்டு இடையிலேயே விட்டுட்டு போகலான்னு பாக்குறியா அப்படின்னதும் உடனே சாரு வந்து சீனு கொஞ்சம் உன்கிட்ட பேசணும் வரியா அப்படின்னதும் எங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சாரு வந்தவங்க கிட்ட சொல்லிட்டு நேரா சீனுவை தனியாக அழைச்சிட்டு வராங்க. இங்க பாரு சீனு, ஏற்கனவே நீ என் கழுத்துல தாலி கட்ட போறதா ஊரறிய உலகறிய சொல்லி கடைசியில இப்ப வரைக்கும் கல்யாணம் நடக்கவும் இல்லை, என்னை யாரும் பொண்ணு பார்க்கவும் வரல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ நீ என்ன கல்யாணம் பண்ணலைன்னா அவ்வளோதான் சீனு, என் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னது. அதுக்காக எப்படி மாயா எனக்கு பொண்டாட்டியா இருக்கும்போது எப்படி சாரு உன் கழுத்துல தாலி கட்ட முடியும் அப்படின்னதும் இங்க பாரு நீ கட்டுனா அடுத்த நொடியை நான் அத்து எரிச்சிடுறேன், இப்போதைக்கு என்னோட பாதுகாப்புக்கு வேற வழி தெரியல சீனு, உன்னை கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னதும் சரி வா அப்படிங்கிறாங்க. இப்ப என்னங்க இந்த பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டணும் அவ்வளோதானே, சரி கட்டிடுறேன் அப்படின்னதும் உடனே வந்திருக்கிறவங்க சந்தோஷப்படுறாங்க. அவங்க அத்தனை பேரும் லிங்கத்தோட ஆட்கள் தான். லிங்கம் வந்து சீனு தாலி கட்ட போறாங்க அப்படின்னுட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அப்படின்னு பார்த்து சீனு சாரு கழுத்துல தாலி கட்டலான்னு போறாங்க. உடனே தாலியை வந்து எடுத்துடுறாங்க. இல்ல என்னால முடியாது, தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னதும், என்னப்பா ஏமாத்தலான்னு பாக்குறியா அப்படின்னு வந்திருக்கிறவங்க கேட்டதும், இங்க பாருங்க என்னால கட்ட முடியாதுங்க அப்படின்னதும், சரி அப்போ கிளம்பு ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னதும், சரி நான் தாலி கட்டல போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகலாம் அப்படிங்கிறாங்க சீனு. இது கேட்டு வந்திருக்கிறவங்களும் அதிர்ச்சி ஆகுறாங்க, லிங்கமும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருப்பா உண்மையத்தான் சொல்றியா? ஆமாயா வாங்க போகலாம் அப்படின்னதும், என்ன இவர் இப்படி சொல்றாரே அப்படின்னுட்டு எல்லாரும் கிளம்பி ஸ்டேஷனுக்கு வராங்க. உடனே வந்தவங்க எல்லாரும், இங்க பாருங்க சார், இந்த பொண்ணு கூட பாக்கல இருந்து பேசிட்டு அந்த பொண்ணை கழட்டி விட பாக்குறான் அப்படின்னதும், இங்க பாருங்க சார், எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி எனக்கு மாயாங்கிற பொண்ணு மனைவியா இருக்கா. இந்த பொண்ணை ஜஸ்ட் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தேன், இவக்கு கண்ணே தெரியாது, இவங்க என்னன்னா எங்க ரெண்டு பேரையும் தப்பா நினைச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னதும், இங்க பாருப்பா இப்போ எல்லா பசங்களும் இப்படித்தான் போய் சொல்லுவாங்க, உனக்கு மனைவி இருக்குன்னு நான் எப்படி நம்புறது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்டது, இருங்க அப்படின்னுட்டு சீனு மாயாவுக்கு ஃபோன் போட்டு, இப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க மாயா உடனே கிளம்பி வா அப்படின்னதும் மாயாவும் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சு சார் அப்படின்னதும், ஏமா நீ தான் இவனோட ஒய்ஃபா அப்படின்னதும், ஆமா சார், இந்த பொண்ணு உனக்கு தெரியுமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்டதும், இவ எங்க வீட்டுல தான் தங்கி இருக்கா, எங்க தூரத்து சொந்தம் அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் எதுவும் உறவு இருக்காமா அப்படின்னதும், இல்ல சார் சீனோட ஒய்ஃப்னா அது நான் மட்டும்தான் அப்படின்னதும், உடனே இன்ஸ்பெக்டர் வந்திருக்கிற அந்த வேஷ்டி கட்டினவங்கள்ட்ட, ஏயா ஒரு பொண்ணு பையனும் பேசிட்டு இருந்தா ஆவுன்னா லவ்வர்ஸ் அதுன்னு வந்துருவீங்களே, அதான் அந்த பையனோட ஒய்ஃபை வந்து சொல்லிட்டாங்கல்ல, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, இங்கிறது கிளம்புங்க அப்படின்னு வந்தவங்களை விரட்டி விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாரு வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க, சே எல்லா பிளானும் ஊட்டிக்கிச்சே அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சாரு சீனு மாயா மூணு பேரும் வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்த பத்மா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க, என்ன இது இப்படின்னு. உடனே சாரு நடந்த விஷயத்த பத்மா கிட்ட சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா மாயா ரூமுக்கு வந்ததும், இங்க பாரு எதுக்காக தேவையில்லாம அந்த சாரு கூட எல்லாம் நீ கிளம்புற அப்படின்னதும், இங்க பாரு அதான் உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிடுச்சு, நான் யார் கூட போனா உனக்கு என்ன அப்படின்னு ஷீனு கேட்டதோ, ஓஹோ அப்படியா சரி வா இப்போவே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு சொல்றேன், எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, விவாகரத்து ஆக போகுதுன்னு. அதுக்கப்புறமா என்ன நீ சாரு கல்யாண காலத்துல தாலி கட்டு அப்படின்னது, ஏய் பைத்தியக்காரத்தனமா பேசாத, இங்க பாரு உன் காதல் வேணும்னா பொய்யா இருக்கலாம், ஆனா என்னோட காதல் உண்மையானது, என் மனசுல நான் உன்னை அவ்வளவு உயர்வான இடத்துல வச்சிருந்தேன், உனக்கு கிடைக்காத லைஃபோட அந்த லைஃபை நான் விட்டுட்டேன், இன்னொரு கல்யாணம்ங்கிறதே என் வாழ்க்கையில கிடையாது அப்படின்னதும் மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பத்மா வந்து என்ன சாரு இப்படி ஆயிடுச்சு, ஆமா அத்தை, அது மட்டும் இல்லாம அந்த மாயா வேற வந்து சொதப்பிட்டா அப்படின்னது, ச்சே எவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டோம், எனக்கு என்னமோ சீனு என்ன கல்யாணம் பண்ணிப்பான்னு தோண இல்லத்த அப்படின்னதும், எதை வச்சு சொல்றா, ஆமா இந்த மாயாவுக்கும் சீனுவுக்கு இடையில இப்படி உறவு இருக்கும் வரைக்கும் சீனுவை நான் நெருங்க கூட முடியாது. இந்த மாயாவை சீனுக்கிட்ட இருந்து அடியோட நிரந்தரமாக பிரித்தா மட்டும்தான் நான் வந்து சீனுவை கட்டிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னது கவலைப்படாத, எப்படியோ என் புள்ள கையாலேயே அவளை நான் விரட்டி அடிக்க வைக்கிறேங்கிற மாதிரி பத்மா வந்து ரொம்ப மோசமாக பேசிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.